அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சி ஹேமந்த். நான் ஏழாம் வகுப்பு ஆ பிரிவில் மாநகராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் படிக்கிறேன். நான் இப்பொழுது நம் கல்வி கண் திறந்த காமராஜரை பற்றி பேசப்போகிறேன். தமிழகத்தின் மகத்தான சரித்திர நாயகன், காற்றை போல் தூயவர், இமயம் போல் உயர்ந்தவர், கங்கை போல் ஆழ்ந்த அறிவாளர். தனது தியாகத்தினாலும் தொண்டினாலும் புதியதோர் சரித்திரம் படைத்த நம் கல்வி கண் திறந்த காமராஜரை பற்றி ஒரு சில கருத்துக்களை கூற வந்துள்ளேன். முத்திரை பதிக்க மு முகவரி தேவையில்லை. வடநாட்டிலோ காலாகாந்தி, தென்னாட்டிலோ கருப்பு காந்தி. பெரியாருக்கு பச்சை தமிழன், பெரும்பாலான மக்களுக்கு படிக்காத மேதை என நமது ஏழை பங்காளனை பற்றி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை பதினைந்தாம் நாள் இவர் விருதுநகரில் பிறந்தார். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மணமுண்டு என்றார் பேரறிஞர் அண்ணா. அவர் வழியில் வந்த கலைஞர் காமராஜரின் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அறிவித்துள்ளார். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்னும் நம் வள்ளுவரின் கருத்துக்கேற்ப சொல்லோடும் புகழோடும் பெருமையோடும் வாழ்ந்தவர் நம் காமராஜர். இவர் வியாபார குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் கூட பணத்தின் மீது ஆசை இல்லாமல் இருப்பவரை நான் இதுவரை பார்த்தது கூட இல்லை. இன்று நாள் முழுவதும் உழைக்கிறவர்களை வேலைக்காரன், கூலிக்காரன் என்று குறை கூறுகிறோம். உழைப்பே இல்லாமல் பிறர் உழைப்பால் வாழ்பவர்களை மகாராஜர், எஜமானர் என கூறுகிறோம். இந்நிலை மாறவே நான் இப்பதவி ஏற்கிறேன். இல்லையேல் எனக்கு இந்த பதவியே தேவையில்லை என்று காமராஜர் முதல் முதலமைச்சராக பதவியேற்றார். இவர் பதவியேற்ற போது ஆறாயிரம் தொடக்க பள்ளிகள் மூடப்பட்டிருந்தன. அதை உடனடியாக திறக்க ஆணையிட்டார். மாநிலம் முழுவதும் அனைவரும் படிப்பதற்காக இலவச கட்டாய கல்விக்கான சட்டத்தை இயற்றி அதை தீவிரமாக நடைமுறைப்படுத்தினார். காமராஜர் படிக்காத மேதை இல்லை, தமிழகத்தையே படிக்க வைத்த மேதை. நீரின்றி அமையாது உலகு என்னும் திருக்குறளுக்கு ஏற்ப நீர் இல்லை என்றால் உலகமே இல்லை. மேலும் விவசாயிகளின் வாழ்க்கை துயரத்தை போக்குவதற்காக காமராஜர் அவரது ஆட்சி காலத்தில் ஒன்பது அணைகளை கட்டினார். அமராவதி, அலியார், மணிமுத்தாறு, வைகை, கீழ்பவானி, சாத்தனூர், கிருஷ்ணகிரி, ஆரணி, புள்ளம்பாடி. அணைகளை கட்டியது மட்டும் இல்லாமல் பல்வேறு தொழிற்சாலைகளையும் கட்டியுள்ளார்.
தொழில்நுட்ப வளர்ச்சியில் பின்தங்கிய தமிழ்நாடு இவரது ஆட்சி காலத்தில் இரண்டாம் இடம் பிடித்தது. தனது வாழ்நாளில் தனக்காக வாழாமல் நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் வாழ்ந்த நம் காமராஜர் அக்டோபர் இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்தாம் ஆண்டு மறைந்தார். இவர் இறந்தபோது அவர் வாழ்ந்த வீட்டை உரிமையாளர் எடுத்துக்கொண்டார். அவரது பெயரை சரித்திரம் எடுத்துக்கொண்டது. ராஜாதி ராஜா நம் காமராஜர், ராஜனுக்கு ராஜா நம் காமராஜர். நன்றி, வணக்கம்.